தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம்.
அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. தமிழ்நாடு கல்வித்துறை நிர்வாக அலுவலர் சங்கத்தின் சார்பான மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்திற்கு என்னை பேச அழைத்தமைக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் உண்மையிலே அந்த ஆர்ப்பாட்டம் முதல்ல பேச்சியம்மாள் தோழர் உங்களை வெளியே கொண்டு வர்றதுக்கு தான் முதல்ல ஒரு ஆர்ப்பாட்டத்தை வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். உண்மையிலே எங்களுக்கு நாங்கள் ஒரு அரசு ஊழியர் சங்கத்திலிருந்து ஏற்கனவே 2 ஆர்ப்பாட்டத்தை முடிச்சுட்டு இங்கே வந்திருக்கோம். மூணாவது ஆர்ப்பாட்டம் இங்கே வந்திருக்கோம். வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தோட ஆர்ப்பாட்டம், சாலை பணியாளர் சங்கத்தோட ஆர்ப்பாட்டத்தை முடிச்சுட்டு நாங்கள் அடுத்து வந்திருக்கோம். உங்களோட கோரிக்கைகளுக்காக நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண வந்திருக்கோம். உங்களை வெளியே கூட்டு வர்றதுக்கே ஒரு பெரிய போராட்டம் நடத்த வேண்டியிருக்கு. யாரும் அசைகிற மாதிரி இல்லை. இதில் எப்படி வந்து உங்களோட கோரிக்கைகள் நிறைவேறுங்கிறது உங்களுக்கு ஒரு எண்ணமாக இருக்குங்கிறது தெரியல. சரி, அதில் இன்னும் என்னென்னா அந்த பேச்சியம்மாள் தோழர் சொல்ல சொல்ல உங்களோட கோரிக்கைகள்லாம் சொல்ல சொல்ல உண்மைத்திலே ஒரு மிக அடிமைத்தனமான ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கிறது தான் ஒரு வருத்தமான இருக்கு. 22 வருஷமா ஒருத்தர் 2500 ரூபா சம்பளத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஒப்பந்த பணியில இருக்காருன்னா நீங்க என்ன அவர் வாழ்க்கையில என்ன கண்டிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? இந்த வேலை பார்த்து கல்வித்துறையில வேலை பார்த்து அவர் ஒரு என்ன இதை பலன் கண்டிருக்க முடியும்? ஜூனியர் அசிஸ்டண்டா பல காலமா இருக்காங்க, அசிஸ்டண்டா பல காலமா இருக்காங்கங்காங்க. ஒரு ப்ரொமோஷனே இல்லாம அப்படி நீங்க என்ன வேலை பார்த்து இதை கண்டுட்டீங்க சொல்லுங்க? உங்களால் ஒரு வெளியே வந்து ஒரு அசோசியேஷனுக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு கூட வர முடியாத அளவுக்கு என்ன உங்கள் மனதிலேயே அந்த பழைய அடிமைத்தனம் இருக்கிறதோங்கிற சந்தேகம் தான் இருக்கு. நாங்கள் வந்து வேலை பார்க்கறதுக்காக ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாங்க, எங்களோட வேலையை மட்டும்தான் நாங்கள் பார்ப்போம். உரிமைங்கிறது உங்களுக்கு தெரியுதா என்னங்கிறது தெரியல. சொல்லுங்க. இன்னைக்கு கலெக்டர் எங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இந்த அவங்க வந்துட்டாங்க. அவர் ஒரு ரிசப்ஷன் ஆர்ஐ சொல்லுதாங்க, சரிதானே? அவர் இந்த 15ஆம் தேதி சுதந்திர தின ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கு. அவர் தான் இன்சார்ஜ். 4:45க்கு வாக் அவுட்டு கிளம்பி எங்க கூட வந்துட்டாரு. கலெக்டர் தேடினாலும் ஒன்றும் செய்ய முடியாது. கலெக்டர் தேடிட்டே இருக்க வேண்டியதுதான், மற்ற ஆளுகளும் தேடி. சரிதானே? இதுதான் உண்மையான இது. சரிதானே? எல்லா வேலைகளும் பார்ப்போம். உரிமைன்னு வர சொல்ல வெளியே வந்துடும். அது அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் இருக்க முடியும். இல்லைன்னா உங்களை ஒரு அடிமை, ஒரு அதிகாரிகள் வர்க்கம் அடிமைத்தனமாகவே வைத்திருக்க உதவும். அதை விட முக்கியமாக அரசியல் வர்க்கம். இது எல்லாமே வந்து என்னவா இருக்கும், உங்களை அடிமைத்தனமாக தான் வச்சிருக்கணும்னு. கோரிக்கைகள்லாம் நீங்கள் அதுக்கப்புறம் வென்றெடுக்கிறதுக்கு முதல்ல வெளியில வர்றதுக்கு பழகுங்க. அதுக்கப்புறம் தான் உங்களோட கோரிக்கைகள். அது சொன்ன மாதிரி 14 கோரிக்கை இல்லை, மொதல் கோரிக்கையை உங்களை வந்து முதல்ல வெளியில வரணுங்கிற கோரிக்கையாக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் 13 கோரிக்கையை வைக்கணும். ஒரு தோழர் கடந்து உங்களுக்காக உயிரை கொடுத்து அவ்வளோ இடத்தையும்.